Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அபூர்வ ஆனி மாத பௌர்ணமி உள்ளங்கை குருமேட்டில் இந்த நம்பரை எழுதினால் என்ன கேட்டாலும் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆனி மாத பௌர்ணமி பார்த்திங்கன்னா பல்வேறு சிறப்புகள் வாய்ந்தது. அது ஏன் அப்படின்றது நம்ம இன்னொரு பதிவு போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். இந்த ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த குரு மேட்டில் தான் நம்ம சொல்கிற இந்த நம்பரை எழுத போகிறீங்க. ஏன்னா இந்த வியாழக்கிழமை பௌர்ணமி வருது, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதனால தான் அந்த குரு மேட்டில் இந்த நம்பரை வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பிரபஞ்ச சக்தியால் கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது வந்து உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு நம்பரை தான் நம்ம வந்து ஏஞ்சல் நம்பரை பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆனி மாத பௌர்ணமி பார்த்திங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. இந்த பௌர்ணமி மிக மிக அழகாகவும் பெரிதாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் சந்திரனை தரிசனம் செய்ய மறக்காதீங்க. சந்திர வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் நம்ம சொல்கிற இந்த விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உடனே நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். சந்திர தரிசனம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க நீங்கள் அன்றைய தினம் காலையிலேயே, அந்த வியாழக்கிழமை காலையிலேயே குரு பகவானை வணங்கிட்டு நீங்கள் வந்து இதை காலையிலேயே தாராளமாக செய்யலாம். இதை செய்வதன் மூலம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக எனக்கெல்லாம் லக்கே கிடையாது, எதுவுமே நடக்காது அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்புவாங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அந்த அதிர்ஷ்டத்தை உங்களிடம் அழைத்து வரக்கூடிய ஒரு ஏஞ்சல் எண் தான் இந்த 369. இதை பற்றி நம்ம வந்து நிறைய பதிவு வந்து போட்டிருக்கோம். அதை வந்து எழுதுகிற முறைப்படி கூட ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி எழுதி பாருங்கள். அது நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். இது வந்து சிம்பிளான மெத்தேடு. இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு குருமேடு நம்ம அந்த குறி போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து குருமேடு. அந்த ஆட்காட்டி விரலுக்கு கீழே அடியில் இருக்கக்கூடிய அந்த மேடான பகுதியை தான் குருமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருக்கு வந்து அந்த குருமேடு நல்ல ஒரு பெரிதாக இருந்துச்சு, உப்பலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த குருவோட அனுக்கிரகம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். நீங்கள் வந்து அந்த குரு ஸ்தானத்தில் இருப்பீங்க. எல்லாருக்கும் வந்து நீங்கள் அறிவுரை சொல்கிற மாதிரியோ ஆசானாகவோ கண்டிப்பாக இருப்பீங்க. அதே போல் இந்த குரு மேட்டில் நம்ம சொல்கிற இந்த 369 அப்படின்ற நம்பரை ப்ளூ கலர் அல்லது பச்சை கலர் பேனாவோ மார்க்கரோ அதில் வந்து சின்னதாக எழுதுனாலே போதும். அந்த ஆட்காட்டி விரலுக்கு கீழே இடது கையில் நீங்கள் வந்து எழுதுங்க. இந்த மாதிரி அந்த பௌர்ணமி அன்னைக்கு எழுதி அது ஒரு நாள் முழுவதுமே உங்கள் கைகளில் இருக்கட்டும். அப்பப்போ அதை பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டே இருங்க.
இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம கேட்பதை கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வழங்கும். அதே போல் தான் இந்த நம்பரை நினச்சி நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது வந்து கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அது வந்து வேலையாக இருக்கலாம், வாழ்க்கையில் தடையாக இருக்குது, எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வெற்றி வேணும் அப்படின்னாலும் அதுவும் வந்து கிடைக்கும். பணம் கிடைக்கணும், கடன் நீங்கணும், இந்த மாதிரி என்ன மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் அதை வந்து இந்த நம்பரை பார்த்துட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டே இருங்க. அன்றைய நாள் முழுவதும் நிச்சயமாக அந்த அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நீங்கள் வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் வந்து சந்திரனையும் வணங்கி குருவையும் வணங்கி இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த குரு மேடு அப்படின்றதுக்கும் ஒரு சக்தி வந்து இருக்குது. அதில் வந்து இந்த நம்பரை எழுதுங்க. நிறைய நல்ல விஷயங்கள், பாசிட்டிவ் விஷயங்கள் அன்றைக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எழுதும் பொழுது நிச்சயமாக அது வந்து உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இப்போ ஒரு வேலை வேணும் அப்படின்னா இந்த நம்பரை பார்த்துக்கிட்டே எனக்கு வந்து உடனே ஒரு வேலை வந்து கண்டிப்பாக வேண்டும், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்த குருவிற்கு நன்றி, இந்த 369 என்ற எண்ணிற்கு நன்றி அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்குற அந்த வேலை உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு ஆச்சரியத்தை இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.